கொன்றுணும் அவனை. மலேசியாவில் ஒரு லேடி கூட நீ பண்ண தப்பு, ஃபோட்டோ ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது, கொன்றுன்னு சொல்லி போடுங்க. டேய், மெயினாக என்னென்னா அவன் சென்னையில் ஒரு சர்ச்சு ஸ்டார்ட் பண்ணான், அவன் ஊழியம் பண்ணான் ஆக்சுவலாக. அப்புறம் ஒரு லேடி கூட பிரச்சனையாகி தான் அங்கேருந்து அவனை அடித்து பார்த்துனாங்க. ஸோ அவன் சர்ச் ஊழியத்தை விட்டுட்டு தான் இப்போ துபாயில் போய் உட்காந்துருக்கான். அதை தமிழில் எழுதணும், கிளிகளையும் கிழிச்சிடணும், அண்ட் இங்கிலீஷில் நல்லா ப்ரொஃபஷனலாக எழுதணும். டேய், செய்யும்போது நீங்கள் அவரை ப்ரைஸ் பண்ணி எழுதிடணும். Pastor, we know that you are a good church, but we are sad that you are inviting people like Ben Samuel, who is totally immatured. He acts total nonsense on stage, but he spoils girls' life in private, and he has messaged many, many aunties also. Very soon girls will expose him. Please avoid such womanizers அப்படின்னு போட்டுருங்க. தமிழ் எழுதுறவனும் பாஸ்டரை தாக்கிறாதீங்க, வேற யாரையும் தாக்காதீங்க, அவனை மட்டும் தாக்குங்க. டே சூப்பராக பண்ணலாம் ஆக்சுவலாக, ஆனால் பென் சாமுவேல் மட்டும் தான் ஓட்டணும். இத்தனை பரிசுத்தவான்களோடு ஒரு பொம்பளை பொறுக்கியா அப்படின்னு. டே ஒருத்தன் கமெண்ட் பண்ணுங்க, டே பென் சாமுவேல் பொம்பளை பொறுக்கி, முதல்ல பொறுக்கிறத நிப்பாட்டு, அப்புறம் எங்களுக்கு வர்ஷிப்னா என்னன்னு சொல்லித்தான்னு சொல்லுங்க. டே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அவனை எடுத்தோன்னே பப்ளிக்கில் செய்யாதீங்க. அவனுடைய ப்ரைவேட்டில் போய் யாராவது ஒருத்தன் ப்ரைவேட்டில் போய் அவனை கிழிங்க. அவன் ப்ரைவேட் இன்பாக்ஸில் போயிட்டு அவனை மெசேஜை கிழிச்சிங்க. அவன் ஏதாவது கெட்ட வார்த்தை போடுவான், கட்டாயம் கெட்ட வார்த்தை போடுவான். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் நம்ம, அதுதான் நமக்கு ப்ரூஃப். அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை நம்ம 4-5 ஐடியில் வச்சுக்கிட்டு அடுத்து அவன் போடுற எல்லாத்துக்கும் அவன் ஸ்க்ரீன்ஷாட் போடணும். அவனுக்கு யாரெல்லாம் லைக் போடுறாங்களோ எல்லாத்துக்கும் தனி இன்பாக்ஸ் அனுப்பிடணும். This is his real ஃபேஸ்னு அனுப்பி விட்றணும். அது ஒரு ஆதாரமாக வச்சுட்டு அப்புறம் பப்ளிக்கில் செய்யணும். ஃபர்ஸ்ட் அவனை யாராவது தனியாக போய் இன்பாக்ஸில் போய் அடிங்க அவனை. டேய் இப்போ விட்டுருங்க, இப்போ வந்து அவன் டென்ஷனில் இருப்பான், அவனை கொஞ்சம் கூலாக்கி விட்டு ஒரு 1 வீக் கழிச்சு அடிப்போம். டேய் தாராளமாக செய்யுங்க, முதல்ல கேளுங்க. ஓல்டு மெத்தட்லாம் ஓகே, அப்புறம் நீ என்ன மைத்துக்கடா கான்சர்ட் நடத்துன, நீ எதுக்கு ரிலீஸ் பண்ணுற, சிடி ரிலீஸ் பண்ணுற, உங்கள் சர்ச்சில் ஏன் கீபோர்டு இருக்குது, உங்கள் சர்ச்சில் ஏன் ஸ்பீக்கர் இருக்குது, நீ உங்கள் அப்பனும் உட்காந்து கொட்டடிக்க வேண்டியதான்னு கேளுங்க. கிளிங்கடா வச்சவனு. டேய் ஆண்டர்சன் ஏதாவது கத்தணும்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தன் கீழே போடுங்க. இதுக்கு மேலே நீ பேசணும்னா அடுத்து உன் தங்கச்சியை பற்றி பேச வேண்டிய வரும்னு போட்டுருங்க.
ஓகே, ஆடியோ கேட்டிருப்பீங்க. கொஞ்ச நாளாகவே இவரை பற்றி தான் நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதாவது பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, நீ எதை விதைக்கிறாயோ அதே அறுப்பாயின்னு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஊழியம் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு பிஸ்னஸ் மோட்டிவேஷன் மாரி ஆக்கிட்டாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாம் சுந்தரம் ஐயா, சாராள் நௌலஜ் அம்மா, வயலட் ஆரோன், அப்புறம் வந்து ஜீவானந்தம் ஐயா, அவங்க செஞ்ச ஊழியத்துக்கும் இப்போ இருக்கிற இவங்கள மாரி செய்கிற ஊழியத்துக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. என்றைக்குமே அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சக ஊழியரை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து நேசிப்பாங்க, ஊழியத்தை நேசிப்பாங்க. அப்படி இருந்த காலம் போய் இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லி காணிக்கை யாருக்கு அதிகமாக வருதுன்ற மாதிரி ஒரு கான்செப்டை கிரியேட் பண்ணிட்டாங்க இன்றைய கால ஊழியர்கள், அதுவும் குறிப்பாக வாலிப ஊழியர்கள்.
இப்போ ஒருத்தரை பற்றி ஒருத்தர் இப்படி கேவலமாக பேசினா பிற மதத்தார் என்ன நினைப்பாங்கன்றது அந்த எண்ணமே இல்லை. இப்படிலாம் பேசி அவர் எப்படி பாடினாருன்றதும் புரியலை. இப்போ இதை வந்து அவங்களோட ஆதரவாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து ஏஐ வாய்ஸு, இது அவர் வாய்ஸே இல்லைன்னு சொல்லி இது பண்ணுவாங்க, அவங்களே தேத்திப்பாங்க. என்னதான் இருந்தாலும் உண்மை ஒன்று இருக்குல்ல. இப்போ அவருடைய வாய்ஸு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இந்த ஆடியோ வெளியிட்டது அவங்க சர்ச்சுடைய வாலிப பிள்ளைகள் தான் வெளியிட்டிருக்கிறாங்க. இது ஒரு 3 வாரத்துக்கு 4 வாரத்துக்கு முன்னாடி இது வெளியிட்டுருக்காங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு சேனலாக இதெல்லாம் வரும்போது இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எப்படின்னா, நான் கூட ஒரு சரி ஓகே நல்ல மனுஷன், நல்லா பாட்டு பாடுற மனுஷன், இந்த மாரி போய் கேஸ் போட்டாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் இவர் இந்த மாதிரி பேசும்போது அப்போ இது எப்படி நம்ம நம்புறது? இப்படி பண்ணிட்டு நீ போய் இப்போ தேவ பலிபீடத்தில் போய் பாட்டு பாடிக்கிட்டு எல்லாரையும் வந்து உற்சாகப்படுத்திட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு ஆன்ட்டிக்கு மெசேஜ் அனுப்பினா அப்படின்னு சக ஊழியரை போய் சொல்லலாமா? நீங்களாம் ஒன்றா சேர்ந்து நான் ஆல்பம் போட்டீங்க ஆரம்பத்தில், இப்போ என்ன ஆச்சு உங்கள் எல்லாருக்கும்? கேட்டால் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுற யாரும் வளர்ச்சி யாரும் கர்த்தர் யாரை பயன்படுத்தா அவர் பயன்படுத்தப்படுறார், சரியா? இப்போ இந்த மாதிரி பேசிட்டு நீ போய் பலிபீடத்தில் பாட்டு பாடி இது இப்போ நீ வந்து மாட்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து நிற்கிறீங்க. நீ மட்டும் இல்லை, உன் குடும்பமே இப்போ அந்த மாதிரி உன்னோட மைத்துனரே கைது. இப்போ உன் மைத்துனர் செய்த வேலைக்கெல்லாம் நீ தான் கண்டித்து அவனை திருத்தி அவனை வளர்த்துருக்கணும், நேர் வழியில் நடத்திருக்கணும். இப்போ நீ யாரெல்லாம் வந்து சொன்னீங்க பொம்பளை பொறுக்கி அப்படிலாம் சொன்னீங்க, இன்னைக்கு உன் வீட்லேயே அந்த பொம்பளை வேலை பொறுக்கி வேலையை உன் மச்சான் பண்ணிட்டான். அதுதான் சொல்கிறது, யாரும் யாரும் குறை சொல்லாதீங்க. குறை சொல்லாத மீன்ஸ் நீங்கள் வந்து அடுத்தவங்க வேலை வழியை பார்க்காதீங்க. யூடியூப்ல எல்லாம் வீடியோ போடுறாங்க, இப்படி பேசுறாங்க, காரணமே நீங்கள் தானே. நீங்கள் ஏன் இப்படி ஆடியோ வெளியிடுறீங்க? ஏன் உங்கள் சபை மக்களுக்கு வந்து இப்படி உற்சாகப்படுத்துறீங்க? அப்போ சபை வாலிபர்களே என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் நம்ம பாஸ்டர் சொல்லும் போது பாஸ்டர் பற்றி இன்னைக்கு உங்கள் சபையே இல்லாமல் போச்சு. இன்னைக்கு இது எவ்வளோ வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் எதாக இருந்தாலும் இப்போ சட்டம் கையில் போயிடுச்சு, சட்டம் கடமையை செய்யும். இது வந்து ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். இவர் ஜேஜே பற்றி அவர் பேசின ஆடியோ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்படிலாம் பேசுனது. எதுவாக இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும். நம்ம சட்டத்துக்கு எல்லாம் ஒப்பு கொடுப்போம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.